ஆசிரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர்கள், அதாவது ஆறு முதல் எட்டாம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் பட்டதாரி ஆசிரியர்கள், பிடி அசிஸ்டன்ட் சொல்லுவோம். ஸோ இவர்களுடைய முதல் மாத சம்பளம் எவ்வளவு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கிராஸ் அமௌண்ட்டு, இதில் எவ்வளோ ரிடக்ஷன் பண்ணுவாங்க, அடுத்தது நெட் அமௌண்ட்டு எவ்வளோ வரும் அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி, குரூப் ஃபோரில் ஃபஸ்ட்டு மந்த் சேலரி போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ அதனை தொடர்ந்து நம்முடைய ஃபாலோவர் கேட்டபடி பிடி அசிஸ்டண்ட்டுக்கான ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி போடுறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிடி அசிஸ்டண்ட்டாக ஆகணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணால் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதணும். இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் நீங்கள் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கணும். ஓகேங்களா? எண்பத்தி இரண்டு மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை என்ன பண்ணிட்டீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ எண்பத்தி ரெண்டு எடுத்துட்டிங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி அடைஞ்சிட்டிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நியமன தேர்வு. இந்த நியமன தேர்வில் யார் வந்து அதிக மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து என்ன பண்ணலாங்க, பிடி அசிஸ்டண்ட்டாக ஆகலாம். ஓகேங்களா? இதுதாங்க பிடி அசிஸ்டண்ட்டாக ஆகணும்னா ஆசிரியர் தகுதி தேர்வு, நியமன தேர்வு இரண்டிலும் வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அரசு பள்ளி அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக ஆக முடியும். அடுத்தது என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு degree, bachelor degree with B Ed பண்ணியிருந்தால் நம்ம வந்து இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? சரி, நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வந்து கால்குலேஷன் பண்ணலாம். இப்போ ஸ்கேல் ஆஃப் மேட்ரிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து லெவல் சிக்ஸ்டீன் தான் பிடி அசிஸ்டண்ட்டுக்கானது. ஓகேங்களா? ஸ்கேல் ஆஃப் மேட்ரிக்ஸில் லெவல் சிக்ஸ்டீன் இதுதான் பிடி அசிஸ்டண்ட்டுக்கானது. ஸோ இந்த சேலரி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவாவில் ஆரம்பித்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் இருக்குது. இதுதான் பிடி அசிஸ்டண்ட்டுக்கானது. முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவாவில் ஆரம்பித்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபா வரைக்கும். இதில் ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு பேசிக் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா. ஓகேங்களா? ஸோ அதற்கு ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நம்ம கால்குலேட் பண்ணணும். கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி இருபது ரூபா. ஸோ இதுதான் வந்து பஞ்சப்படி அப்படின்னு சொல்லுவோம், டியர்னஸ் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு இரண்டு முறை வந்து என்ன ஆகும்னா அதிகமாகும்.
ஓகேங்களா? ஸோ இப்பொழுது ஐம்பத்தி ஐந்து சதவீதம் கொடுத்துட்ருக்காங்க, இருபதாயிரத்து இருபது ரூபா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் அலவன்ஸ். இந்த மெடிக்கல் அலவன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு ரூபா. அடுத்தது ஹெச்ஆர்ஏ. இந்த ஹெச்ஆர்ஏ பொறுத்த வரைக்கும் நம்முடைய சேலரி மற்றும் நம்ம எந்த பகுதியில் வேலை செஞ்சிட்ருக்கோம், அதாவது நகராட்சியா ஊராட்சியா, ஸோ வில்லேஜா இல்லை சிட்டியா, ஸோ அதற்கேற்றவாறு இந்த ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நான் ஒரு தோராயமாக இதை மட்டும் கொடுத்துருக்கேன், ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஓவராலாக நம்ம கூட்டணும் அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரத்து இரநூத்தி எழுபது ரூபா. இதுதான் உங்களுடைய முதல் மாத சம்பளம். உங்களுடைய முதல் மாத சம்பளம் எவ்வளோங்க? ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா. ஓகேங்களா? ஸோ இதில் இதுதான் வந்து கிராஸ் அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து இதில் எது எதெல்லாம் ரிடக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ், கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிபிஎஸ். ஸோ இந்த சிபிஎஸ்ஸை எப்படி கால்குலேட் பண்ணணுன்னா உங்களுடைய பேசிக் பேவையும் உங்களுடைய டிஏவையும் ரெண்டையும் கூட்டிக்கோங்க. கூட்டி வர தொகையில் பத்து பர்சன்டேஜ் தான் அவங்க சிபிஎஸ்ஸாக உங்களுக்கு பிடிப்பாங்க. ஸோ இப்போ இதை கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுங்க? ஐம்பத்தாறாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா வருது. இதில் வந்து பத்து சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபா. இதுதான் வந்து உங்களுடைய சிபிஎஸ் அமௌண்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டு அப்படின்னு சொல்லி குடும்ப சேமநல நிதி அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி பத்து ரூபா பிடித்தம் பண்ணுவாங்க. அடுத்தது நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு ரூபா பிடிப்பாங்க. மொத்தம் வந்து ஓவராலாக ஆறாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபா வந்து பிடித்தம் பண்ணுறாங்க. இப்போ இதுதான் ரிடக்ஷன் அமௌண்ட். இதுதான் என்னதுங்க? ரிடக்ஷன் அமௌண்ட்டு ஆறாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபா. ஸோ இப்போ கிராஸ்லேருந்து ரிடக்ஷன் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணுறோம். அதாவது ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபதுலேருந்து ஆறாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாவை மைனஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருங்க? ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபா. ஓகேங்களா? ஸோ இதுதான் நெட் அமௌண்ட்டு. இதுதான் நீங்கள் முதல் முதல்ல ஜாப்பில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் வாங்கக்கூடிய முதல் மாத சம்பளம். உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோங்க? ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபா. ஓகேங்களா? உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் உங்களுடைய ப்ரிப்ரேஷனை இன்னும் அதிகரிக்கிறதுக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.